சார் இங்க சார் சார் ஒரே ஒரு சின்ன கேள்வி என்னன்னா, அது ஒரு முக்கியமான கேள்வியும்.
அண்ணா, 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 ரஜினி கமல் கூட ரஜினி கமல் கூட மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தா பண்ணுவீங்களா? அப்புறம் அஜித் விஜய் கூட பண்ணுவீங்களா? வாய்ப்பு வந்தா?
என்ன ஏன் பண்ண மாட்டேன்னு சொல்ல போகிறேன், பண்ண தான் போகிறேன்.
மிஸ் ஆயிடுச்சு.
லோகேஷ் ப்ரோ.
இல்லைங்க, அது மிஸ் ஆகிறத தாண்டி இல்லை, என்னால் அப்படி இல்லை. ஒரு அவங்க அஹ், நான் ஆக்ஷன் படம் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் அவங்க ஒரு லைட் ஹார்ட்டட் படம் கேட்டாங்க, என்னால் பண்ண முடியல. அந்த டைமில் கண்டிப்பாக வேறு யாராவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
லோகேஷ் ப்ரோ, லோகேஷ் ப்ரோ, மக்கள் மத்தியில பேசப்படுற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப சமீப காலமா வரக்கூடிய படங்கள்ல இருக்க இயக்குநர்கள் இன்க்ளூடிங் லோகேஷ் கனகராஜ் படங்கள்ல வந்து ட்ரக் அபியூஸ் நிறைய இருக்கு, போதை கலாச்சாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதா சொல்லி பரவலான பேச்சு சார்.
Yes sir.
இது நிறைய டாக்டர்ஸ் பேசியிருக்காங்க, அதை பத்தி அஹ், மக்கள் நிறைய பேர் சொல்றாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? அதே மாதிரி இந்த மாதிரி ட்ரக் யூசேஜை வந்து படத்துல வந்து பிக்சரைஸ் பண்றது நல்லதா? அந்த சீன்ஸை வச்சுதான் படங்கள் ஓடுமா?
ஓகே சார், நான் அந்த எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுத்தீங்கன்னா நான் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன் சார். ஏன்னா இது இது ரொம்ப நாளாக இந்த அலிகேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. சார், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் எனக்கு வேலிடாக புரிஞ்சிச்சு. அதுவும் இப்போது சொசைட்டியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்தா அது இருக்க மாதிரி இருக்குது. பட் ஆனால் நல்லா நோட் பண்ணி பாருங்கள் சார், நான் பண்ண எல்லா படங்கள்லையுமே ட்ரக்கை வந்து இப்படி எடுத்துக்கிட்டால் இந்த மாதிரி ஆயிடலாம், சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலை, எங்கேயுமே நான் சொல்லலை சார். நான் எனக்குன்னு நான் கமர்ஷியல் படமே பண்ணாலும் அதில் நான் எனக்குன்னு எனக்குன்னு ஒரு சொசைட்டி கன்சர்ன் இருக்குது சார். அதை மீறி நான் பண்ணதில்லை. நீங்கள் மாநகரம் எடுத்துட்டிங்கன்னா அதில் கடைசியில் அவர் சொல்லுவார், மனுஷங்க செய்கிற தப்புக்கு ஊரை குத்தம் சொல்லி எந்த தப்பும் இல்லைன்னு. கைதி எடுத்துட்டிங்கன்னா கார்த்தி சாரும் சரி, மரியம் ஜார்ஜ் சாரும் சரி, கடைசியில் இது எத்தனையும் எரிச்சு தாண்டா போவோம், இந்த நாய்கனால தான் உருப்படாமல் போகுதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி தான் அதை மொத்தம் எரிப்பாங்க. நீங்கள் மாஸ்டரில் எடுத்துட்டிங்கனாலும் நான் இதே தான் சொல்லியிருப்பேன். அது எப்படி பதினெட்டு வயசு கீழே இந்த உனக்கு ஆகல, நீ தேட்டருக்குள்ளே போகாதன்னு சொல்கிற இதோ எப்படி வந்து சாராயமும் பீடியும் அவன் கையில் கிடைக்குதுன்னு. எவ் கமல் சாரை வச்சு இந்த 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 ட்ரக் ஃப்ரீ சொசைட்டிக்கான மரியாதை என்ன, அது இப்படி ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறத அவங்க வச்சு சொல்லியிருக்கேன். இது என்னன்னா, எனக்கு கிடைச்ச ஹீரோஸ் மூலிமா எவ்வளோ தூரம் உறக்க இதை சொல்ல முடியுமோ அதை நான் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அதை நீங்கள் சொல்லணும்னா ஒரு பாயிண்டில் இவ்வளோ ட்ரக்ஸ் இருக்குன்னு. நான் கைதி படம் முடிக்கும் போது முதல்ல தொள்ளாயிரம் கோடிக்கு ட்ரக்ஸ் மாட்டுமான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் ஷூட்டிங்கில் இருக்கும்போதே இருபதாயிரம் கோடிக்கு ஒரு ஊரில் மாட்டுச்சு. ஸோ இது வந்து எதுவுமே நான் சொல்லி தரல. இருபதாயிரம் கோடி நான் சொன்னது தொள்ளாயிரம் கோடி தான் சொல்லிட்டேன். அப்படி பார்த்தாலும் கம்மி ரேஷியோவில் தான் சொல்லியிருந்தேன். இது இந்த சொசைட்டியே எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு சொல்கிறேன் சார். இது மட்டும் இல்லை சார், என் சைடில் இதுக்கு நான் தான் பேசி ஆகணும். வெ- வெறுமனே இப்படி சொல்லிட்டு போயிடலாம், கமர்ஷியலாக வந்துட்டான் ட்ரக்ஸை வச்சு படம் பண்ணுறாங்க இல்லை சார். எவ்வளோ தூரம் say no to drugs campaign நான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். என் சைடில் அவ்வளோ கேம்பெயின்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு காலேஜ் காலேஜாக போய் இது ப்ரொபகண்டா மாதிரியே பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பதினஞ்சாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரக்ஸை தொட மாட்டேன்னு பிளட்ஜ் எடுக்க வச்சிருக்கேன். ச- கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லி அந்த தலைப்பில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ண வச்சு கோயம்புத்தூர் இருக்க எல்லா காலேஜையும் மொத்தமாக வச்சு ஒரு அறுபது ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து அதில் யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவனை அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கன்னு சொல்லியிருக்கேன். அவன் தான் இப்போ என் அசிஸ்டன்ட். ஸோ இது இது எல்லாமே என் சைட்லேருந்து நான் பண்ணிட்டு இருக்கிறேன் சார். இது வெறும் ஜஸ்ட் ஒரு சினிமாக்காக பண்ணணும்னு இல்லை, இது சொல்லணும்னு இருந்தது சொன்னேன். அண்ட் இப்போ நான் சொல்கிறேன், பெரிய ஹீரோஸை வச்சு சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறது நான் அது ஒரு கன்சர்ன், அதை நான் சொல்லி தான் ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எஸ் சொல்ல, நோ சொல்லிருக்கேன். அதை எல்லாரும் உரக்க சொல்கிறாங்க, ஹீரோஸும் சேர்த்து. இந்த எல்சி உருவானதும் தான். இதில் திட்டவட்டமாக கமல் சார் சொன்ன மாதிரி தான், ட்ரக்ஸை இந்த சொசைட்டிக்குள்ளே வேணான்னு தீவிரமாக எதிர்க்கிற தீவிரவாதின்னு அவர் சொல்லியிருப்பார்ல, அதை தான் நானும் கமர்ஷியல் ஃபார்மேட்டில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் நான் என்ன சொன்னாலும் நல்லதை கேட்கவே மாட்டோம், நான் கெட்டதை மட்டும் தான் பார்ப்போம்னு சொல்லியிருந்தா நானும் இப்படி தான் சார் பண்ண முடியும். மேபி நான் பண்ணாமல் விட்டுறேன். அது நான் பண்ணாமல் விட்டா சொசைட்டி மாறிடும்னா அது குட் தான், நான் அதை பண்ண போகிறேன். Thanks sir.